காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யும் கனமழை காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. கேரளா மற்றும் கர்நாடக மாநிலங்களில் உள்ள காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. இதன் காரணமாக கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைக்கான நீர்வரத்து அதிகரிக்க தொடங்கியுள்ளது. கர்நாடக அணைகளில் இருந்து தமிழகத்திற்கு முதற்கட்டமாக வினாடிக்கு 2000 கன அடி திறக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது நீர் திறப்பு 5198 கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனால் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து 3340 கன அடியில் இருந்து 4500 கன அடியாக உயர்ந்துள்ளது. அணையின் நீர்மட்டம் 41.15 அடியாக அதிகரித்துள்ளது. குடிநீர் தேவைக்காக அணை மின் நிலையம் வழியாக வினாடிக்கு 1000 கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது.